இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து யார் யாருக்கெல்லாம் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி எக்கனாமிக் டைம்ஸ் வந்து ஒரு strategic U S India strategic forum அப்படின்னு ஒரு கருத்தரங்கம் நடத்துகிறாங்க. அதில் அவங்க சொல்கிறாங்க, இரு நாட்டு பிஸ்னஸ்மேன், வர்த்தகர்கள், தொழில் முனைவர்கள், அதுக்கப்புறம் அங்கே வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள், தொழிலாளர்கள், இதுக்கப்புறமா யாருக்கு இந்த பெனிஃபிட் போய் சேரும் அப்படின்னா கன்சியூமர், நுகர்வோர்கள், அனைவருக்குமான இது ஒரு நலம் பயக்கக்கூடிய ஒப்பந்தம் அப்படின்ற எக்கனாமிக் டைம்ஸ் கருத்தரங்கத்தில் சொல்லியிருக்காங்க. இந்தியா யூஎஸ் ஸ்ட்ராட்டஜிக் ஃபோரம் அப்படிங்கிற கருத்தரங்கத்தில். இதற்கு அப்புறமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா இப்போ அமெரிக்காவோடு கூட போடப்பட்டுள்ள ஒப்பந்தம், அதாவது பதினெட்டு சதவீத வரி முப்பத்தி இரண்டு சதவீதம் குறைக்கப்பட்டது ஐம்பதிலிருந்து, மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது மிக அருமையான ஒரு ஒப்பந்தம் அப்படிங்கிறதுல இது எதனால சாத்தியப்பட்டது அப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு உறுதியான நிலைப்பாடு, சமரசம் செய்து கொள்ளாதது. அதாவது பாரத பிரதமர் மோடி நமது நாட்டினுடைய இறையாண்மை மற்றும் வேறு விதமான எந்த சமரசத்தையும் அமெரிக்காவோடு செய்து கொள்ளாமல் உறுதியாக நின்றது. அது ஒரு பாயிண்ட். அடுத்ததா என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாட்டினுடைய ப்ரையாரிட்டிஸ், அதாவது டொமஸ்டிக் ப்ரையாரிட்டிஸ், உள்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியத்துவங்கள், நான் சொன்ன மாதிரி இந்த எம்எஸ்எம்இயா இருக்கட்டும், விவசாயிகளா இருக்கட்டும், மீன் தொழிலில் இருக்கிறவங்களா இருக்கும், மீன் பிடிப்பு தொழில், அது சார்ந்த மற்ற தொழில்கள், அதுக்கப்புறமா கால்நடை, இந்த மாதிரி எல்லா தொழில்களிலுமே எந்தவித சமரசமும் செய்து கொள்ள அதனுடைய முக்கியத்துவத்தை விட்டு கொடுக்கவில்லை அப்படிங்கிறத உறுதியா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இருந்து சாதித்து காமிச்சிருக்காங்க. அதைத்தான் எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னா, மோடி ட்ரம்ப் போட்ட கண்டிஷன்ஸ் எதுக்கும் ஒத்துக்கல, எவ்வளவோ ப்ரெஷர் கொடுத்து பார்த்தார், அழுத்தம் கொடுத்து பார்த்தார், அதுக்கும் அவர் ஒத்து போகல, பொறுமையா இருந்தார். அவர் எவ்வளவோ ட்ரூத் சோசியல் தன்னுடைய வலைதளத்துல பதிவுகள் போட்டுக்கிட்டே இருந்தார். சில சமயம் மிரட்டுவாரு, சில சமயம் திட்டுவாரு, சில சமயம் உருட்டி பார்ப்பாரு. ஆனா இவர் காம கொயட்டா ரொம்ப அமைதி காத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தார். அந்த டயத்துல தான் பல நாடுகளுடைய உறவுகளை பலப்படுத்தப்பட்டது. அந்த மாதிரி பலப்படுத்தப்பட்ட போது எந்தெந்த நாடுகளுடைய எல்லாம் ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க நமக்கே ஆச்சரியமா இருக்கும். யுஏஇ எடுத்துக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. அடுத்த ப பதினைந்துல இருந்து இருபது வருடங்களுக்கு நமக்கு எரிவாயு பற்றிய ஒப்பந்தம் போடப்பட்டது. அது பிக்சட் பிரைஸ், அப்பப்ப ஏதோ கொஞ்சம் மாறுதல் இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கு ஒருபடி மேல போய் ஐக்கிய அமீரகம் யுஏஇ இருக்குங்களா, அவங்க கூட ஸ்மால் நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் எஸ்எம்ஆர் அதை பத்தி ஒப்பந்தம், அணு உலைகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக, அதாவது அட்டாமிக் நியூக்ளியர் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அணுசக்தி உற்பத்தியை இரண்டு நாடுகளுக்கும் பரஸ்பரமா ஒரு ஒப்பந்தம் போட்டு, இதெல்லாம் உலகத்தையே வியந்து பார்க்க வச்சிருக்கு. அது ஒண்ணு. ஒமான் கூட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்துக்கு ஜீரோ வரி ஒமான்ல இருந்து இங்க வரதா இருக்கட்டும், இல்ல இங்க இருந்து பொருட்கள் இந்தியாவிலிருந்து ஒமானுக்கு ஏற்றுமதி ஆகும், அதுல வந்து ஜீரோ வரி. அதை தவிர நம்ம பார்த்தோம், ஐரோப்பிய யூனியனுடைய கமிஷனுடைய president Ursula von der Leyen mother of all trade அப்படின்னு இது உலகமே வியந்து பார்த்தது. அப்பேற்பட்ட ஒரு ஒப்பந்தத்தை அவங்க போட்டு போயிருக்கு, வானளாவ புகழ்ந்துட்டு போயிருக்காங்க. அது ஒண்ணு. அதுக்கு அடுத்தது நியூசிலாந்து. நியூசிலாண்டோட ஒப்பந்தம் போடப்பட்டது மட்டும் இல்லை, அந்த நாட்டில இருந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பில்லியன் அளவுக்கு முதலீடுகள் வரப்போகுது, அது வேற இருக்கு. அதே மாதிரி தனித்தனியா பாத்தீங்கன்னாக்க ஐரோப்பிய யூனியன்லயே சுவிட்சர்லாந்து, நார்வே, ஐஸ்லாந்து போன்ற நாடுகளோட அவங்க வந்து இந்தியால முதலீடு வேற செய்யறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு பில்லியன் வருமானம் உள்ள முதலீடை இந்தியால செய்யறாங்க. வர்த்தக ஒப்பந்தத்தை தாண்டி இந்த மாதிரி முதலீடுகளும் ஈர்க்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் ஒரு மிக மிக முக்கியமான பாயிண்ட். இதையெல்லாம் பார்க்கும்போது இப்ப அடுத்தது வந்து பிப்ரவரியில பிரேசில்ல இருந்து லூலா டிசல்வா வராரு. அதே மாதிரி மார்க் கேனரி கனடால இருந்து மார்ச் மாசம் வராரு ஒப்பந்தம் போடுறது. இந்த மாதிரி பல விதமான உலக நாடுகள் இந்தியாவை நோக்கி வராங்க. அதனுடைய மதிப்பை உணர்ந்து வராங்க, அதனுடைய வளர்ச்சியை பார்த்து வியப்படைந்து வராங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உள்நாட்டுல இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் மற்றும் பலர் திங்க் டேங்க் சொல்லக்கூடியவங்களாம் ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்ம குறிப்பா எதை பார்க்கணும்னா, பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒரு முறை கூட did for date அப்படின்னு, நான் முதல்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் போடுவேன், அப்புறம் ஐம்பது பர்சன்ட் போடுவேன் அப்படின்னு பாரத பிரதமரோ இல்லை இந்தியாவோ அதுக்கு பதிலே சொல்லலை. பதிலுக்கு பதில் நானும் உனக்கு வரி விதிப்பேன் அந்த மாதிரி சொன்னதே கிடையாது. நீ என்ன வேணா செய்ப்பா, சரி வரி போடுறியா போடு, உன் நாட்டு மக்கள் தான் அதை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது. இப்ப கடைசியில வந்திருக்கிறது எங்க வந்திருக்கு நிக்குதுன்னா, அவரே கூப்பிட்டு அவரே இது பண்ணி இப்ப பதினெட்டு பர்சன்ட் வரியில வந்து நிக்குது. ஐம்பதுல இருந்து பதினெட்டு பர்சன்ட். மற்ற நாடுகளோட வரியை ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் நம்ம பார்த்தோம்னா, இந்தோனேஷியா பத்தொன்பது பர்சன்ட் வரி, வியட்நாம் இருபது பர்சன்ட், பங்களாதேஷுக்கு இருபது பர்சன்ட். பங்களாதேஷை பத்தி நான் வீடியோல சொல்லியிருக்கேன், மிகப்பெரிய அடி அந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி பாகிஸ்தான் அழுதுகிட்டு இருக்காங்க, எங்க கிட்ட கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்களுக்கு எங்களுக்கு வேலை போயிடும் அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தானுக்கு யூரோப்பியன் யூனியன்ல ஒப்பந்தம் கிடையாது. அதோடு இல்லாம அவங்களுடைய இது ரொம்ப குறைச்சல், குவாலிட்டி அப்படின்னு சொல்ல, அவங்களுடைய டெக்ஸ்டைல் மற்றும் கார்மெண்ட்ஸ் ஆயத்த ஆடைகள் அதனுடைய குவாலிட்டி இந்தியாவுக்கு மேட்சிங்கே கிடையாதுன்னு அவங்களுடைய டெக்ஸ்டைல்ல இருக்கிறவங்களே, இண்டஸ்ட்ரியில இருக்கிற மிகப்பெரிய ஆளுமை உள்ள மக்களே சொல்றாங்க பாகிஸ்தான்ல. அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா சைனா முப்பத்தி நாலு பர்சன்ட். இத்தனைக்கும் சைனா வந்து அமெரிக்காவை விரலை விட்டு ஆட்ட முடியும், இருந்தாலும் முப்பத்தி நாலு பர்சன்ட் வரி போட்டிருக்காங்க. இதை தவிர இன்னும் சில பேரை பாத்தீங்கன்னாக்கா பிரேசிலுக்கு ஐம்பது பர்சன்ட். ஏன்னா ஒரு பிரிக்ஸ்ல அந்த இதுல இருக்கீங்க, அதுல இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கனடா முப்பத்தைந்து பர்சன்ட். இன்னும் வந்து கனடா அதிபர் மார்க் கிரானிய ட்ரம்ப் என்ன சொல்றாரு, கவர்னர்னு தான் கூப்பிடுறாரு, பிரசிடென்ட் கூப்பிட மாட்டேங்கிறாரு. ஐம்பத்தி ஒன்றாவது மாநிலத்தின் கவர்னர் கிரானி அப்படின்னு தான் பேசுறாரு. எவ்வளவு ஒரு அகந்தை இருந்தா இந்த மாதிரி பேச முடியும்? அது ஒண்ணு. அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா சவுத் ஆப்பிரிக்கா முப்பது பர்சன்ட், மெக்சிகோ இருபத்தைந்து பர்சன்ட், யூரோப்பியன் யூனியன் மட்டும்தான் பதினஞ்சு பர்சன்ட். அதுவுமே ஒரு பத்து பர்சன்ட் அடிஷனலா இருந்தது இந்த கிரீன்லாந்து விவகாரத்தினால. இப்ப அதை கொஞ்சம் குறைச்சிருக்காரு, அதை எடுத்துட்டாரு, போடல அது. ஆக மொத்தம் இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலைமையில இந்த வர்த்தக ஒப்பந்தத்துல பதினெட்டு பர்சன்ட் வரிக்கு கொண்டு வந்து நிறுத்தி பியூஷ் கோயல் அவர்கள் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, பியூஷ் கோயல் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். This agreement unlocks unprecedented opportunities for farmers, M S M E, skilled workers அப்படிங்கிற மாதிரி இதை எல்லாத்தையும் சொல்லிட்டு, மேக் இன் இந்தியா, இந்தியாவில் தயாரிக்கப்படும், டிசைன் இன் இந்தியா, இங்கேயே அதற்கான வடிவமைப்புகள் செய்யப்படும், அதுக்கப்புறம் இன்னோவேட் இன் இந்தியா, இங்கேயே கண்டுபிடிப்புகள், இந்திய கண்டுபிடிப்பு, இது எல்லாம் இப்ப அமெரிக்காவுக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி பியூஷ் கோயல். இது அனைத்திற்கும் காரணம் ஒரு தலைவர், உறுதியான தலைவர், நல்ல நாட்டு பற்றுள்ள தொலைநோக்கு பார்வையுள்ள தலைவர். அவர் சொல்றாரு, பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஏதோ இன்னைக்கு நாளைக்கு இந்த ஒப்பந்தத்துக்காக அலையல, அதுக்காக வருத்தப்படலை, அதற்காக கையெழுத்து போடல, அதற்காக ஒத்துக்கொள்ளல. இது அடுத்த ஒரு பதினைந்து வருடம், இருபது வருடம், ஐம்பது வருடத்திற்கான ஒப்பந்தம்ங்கிற மாதிரி பியூஷ் கோயல் சொல்லியிருக்காரு. வானளாவ புகழ்ந்திருக்காரு மோடியை. உடனே சொல்லலாம், சார் அவர் அவர் மினிஸ்டர் கேபினெட்ல மினிஸ்டரா இருக்காரு, அவர் நேச்சுரலி பிரைம் மினிஸ்டர் புகழ்ந்து தான் பேசுறாரு. அப்படி கிடையாது. ஆத்மார்த்தமா சொல்றதுங்கிறது வேற, மேலோட்டமா சொல்றதுங்கிறது வேற. அதை கொஞ்சம் நம்ம அவருடைய வார்த்தைகள் பிரயோகங்கள்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் அதை. ஸோ இந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. இதுலலாம் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த போட்டிருக்கிற ஒப்பந்தம் இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு மேலும் வலிமை சேர்க்கும். அந்த பொருளாதாரம் இன்னும் வளரும். இப்ப கிட்டத்தட்ட ஆறு புள்ளி எட்டுல இருந்து ஏழு புள்ளி இரண்டு சதவீதம் இருக்குங்கிறது எட்டு சதவீத வளர்ச்சியை கூட அடைய முடியும். அதனால வெகு சீக்கிரத்திலேயே இந்த ஐந்து ட்ரில்லியன் டாலர் ஜிடிபி அப்படிங்கிறது அநேகமா இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள கூட வந்துடலாம். அப்ப என்ன ஆகும்னா, இந்தியா உலகத்தில மூன்றாவது பொருளாதார நாடாக மாறிவிடும். ஜெர்மனி கீழே வந்துடும், இந்தியா ஜெர்மனிக்கு மேல போயிடும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு தெரிய வரக்கூடிய பல விஷயங்கள். சரி, முக்கியமான பாயிண்ட், வெனிசுவேலால இருந்து ஆயில் வாங்கணும். இந்தியா ஏற்கனவே வெனிசுவேலால இருந்து வாங்கிட்டு தான் இருக்கு. சாங்ஷன் இருந்த போதே வாங்கிட்டு இருக்கு. இப்ப அமெரிக்காவே வந்து வெனிசுவேலாவுடைய எண்ணெயை, கச்சா எண்ணெயை நீங்க வாங்குங்க அப்படின்னு. அதன் பின்னாடி ஒரு பெரிய ஸ்டோரி இருக்கு. அதை தனி வீடியோவை உங்க கூட நான் ஷேர் பண்றேன். நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்கு அதுல, அதை உங்க கூட ஷேர் பண்றேன். வெனிசுவேலால இருக்கக்கூடிய கச்சா எண்ணெயை அமெரிக்கா கையகப்படுத்தி அதுல குறிப்பா இந்தியாவை ஏன் குறி வச்சு விற்கிறதுக்காக ரெடியா இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தனியாவே நம்ம பார்த்துடலாம். அதுல பல விஷயங்கள் இருக்கு, அதை பார்க்கலாம். அப்ப ரஷ்யாவோட எண்ணெய் குறைக்கப்படுமானா, ஏற்கனவே குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. எதனால குறைஞ்சிக்கிட்டு வருதுன்னா, ரஷ்யா முன்ன கொடுத்த அளவுக்கு சலுகை விலையில் இப்ப கொடுக்கறது இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களும் இது பண்ணிட்டாங்க. அவங்களுடைய உற்பத்தி விலை அதிகமா இருக்கும், அவங்களும் செலவு பண்ணாங்க. அதுக்காக இந்தியா ரஷ்யாவினுடைய இது போயிடுமா, உறவு விட்டு போயிடுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. அது மிக மிக உறுதியான ஒரு உறவு, அது அது விட்டே போகாது. அதனாலதான் ரஷ்யா வந்து பல இராணுவ தளவாடங்கள் மற்றும் இதெல்லாமே இந்தியாவிலேயே செய்யறதுக்காக இப்போ பிரம்மோஸ், அதுக்கப்புறம் இந்த S four hundred, S five hundred எல்லாமே இந்தியாவிலே தயாரிக்கிறதுக்கு வராங்க. அதுக்கப்புறம் சில பயணிகள் விமானத்தையே இந்தியாவில் ரஷ்யா தயாரிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, ரஷ்யா வந்து கிளியரா சொல்லிட்டாங்க, எங்களுடைய நூறு சதவிகித வர்த்தகம் இந்தியாவுடனும் சைனாவுடனும் எங்க நாட்டு கரன்சிக்குள்ளதான் இருக்கும், டாலர்ல இருக்காதுன்னு சொல்லி. அப்ப எப்படி வந்து உறவு விட்டு போகும்? இதெல்லாம் வெளியில சும்மா கிளப்பி விடுற வதந்தி, அதை நம்ப வேண்டாம் நம்ம. சரி, அப்போ ரஷ்யாவினுடைய ஆயில் வாங்காட்டா அவங்களுக்கு பொருளாதாரம் அடிபடாதான்? ஓரளவுக்கு வாங்குவாங்க, இல்ல வேற விதமா ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்கும், அதன் மூலமாக வாங்குவாங்க. அதைத்தான் வந்து ரஷ்யா பத்திரிகையான ஸ்புட்னிக்லயும் செய்தி வந்திருக்குன்னா, இந்தியாவிலிருந்து ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நாங்கள் நிறுத்திவிட்டோம் அப்படிங்கிற தகவல் எங்களுக்கு வரவில்லை, இது வந்து வதந்தின்னு அந்த ஸ்புட்னிக் மேகசின்லயே கூட செய்தி வந்திருக்கு, அதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ ரஷ்யா மற்றும் வெனிசுலா எண்ணெய் பற்றிய ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ட்ரம்ப் ஆனா சொல்லிக்கிட்டு இருக்காரு, ரஷ்யால இருந்து நீ எண்ணெய் வாங்கக்கூடாது, நிறுத்திடணும் நிறுத்திடணும். அது வேற விஷயம், அது அவருடைய ஆசை, அதுக்கு நம்ம உடன்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு பல ஆசைகள்லாம் இருந்தது, அதற்கு நம்ம உடன்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் முக்கியமான. We will not compromise nations sovereignty and local priorities, அதை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தி. சரி, இதுக்கப்புறமா இந்த ஒப்பந்தத்தை பற்றி உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், தொழில் முனைபவர்கள், அப்புறம் வேலையாட்கள் பலர் பேருக்கும் ஒரு ஒரு தைரியமும் ஒரு நம்பிக்கையும் வந்தது. இது எங்க ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா, முதலீட்டாளர்கள். எந்த முதலீட்டாளர்னா பங்கு முதலீட்டாளர். இந்த பங்கு முதலீட்டாளர்கிட்ட நீங்க பாத்தீங்கன்னாக்க கரெக்டா என்னைக்கு இந்த செய்தி வந்ததோ அதற்கு அடுத்த நாள் பங்கு மார்க்கெட்லாம் நல்ல ஒரு அருமையான ஏற்றத்தை கண்டது. கிட்டத்தட்ட மூணு சதவிகிதம் நிஃப்டியும் சென்செக்ஸும் ஏறி இருந்தது. அதே மாதிரி பல பேர் பயங்கரமா கூப்பாடு போட்டாங்க, சார் ரூபாய் வந்து டாலருக்கு எதிராக விழுந்து விட்டது. நான் அதை பத்தி சொல்லியிருக்கேன், அது ரொம்ப ரொம்ப சிக்கலான விஷயம், ரொம்ப எளிதில் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். டாலரே வீழ்ச்சி அடைந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு திருப்பி சொல்றேன், நூத்தி ஒன்பது டாலர் இருந்தது, டாலர் இண்டெக்ஸ் நூத்தி ஒன்பதுல இருந்தது. அங்கிருந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி நான்கரை வரைக்கும் விழுந்துச்சு. உலக வர்த்தகத்துல விழுந்தது, டாலர் இண்டெக்ஸ் விழுந்தது. அதை கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்ட் பதினாலு பர்சன்ட் இந்திய ரூபாய் அந்த அளவுக்கு விழலை. இது வேற பல காரணத்துக்காக இந்திய ரூபாய்க்கும் டாலருக்குமான பேரிட்டி அப்படின்னுவாங்க. அதை இந்தியா வந்து கண்டுக்கல. ஏன்னா ரூபாய் இந்திய ரூபாய் மதிப்பு குறைந்தால் டாலருக்கு எதிராக ஏற்றுமதியாளர்களுக்கு அது நன்மை, அதிக ரூபாய் வரும் அவங்க கையில. அது உடனே கேட்கலாம், சார் அப்ப எண்ணெய் வர்த்தகம் அதெல்லாம் கன்செஷனல் ரேட்ல எல்லாமே. இப்ப வெனிசுவேலா கூடயே ட்ரம்ப்பே என்ன சொல்றாரு, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், வெனிசுவேலால நான் தனியா சொல்றேன்னு சொல்லியிருந்தேன், இருந்தாலும் இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்றேன். பத்து பில்லியன் டாலரை நிக்கோலஸ் மாட்ரோவுக்கு சைனா கொடுத்திருந்தது, அதாவது இந்த நாட்டுக்கு, வெனிசுவேலா நாட்டுக்கு. அதன் காரணமாக பதினெட்டு டாலர் ஒரு பேரலுக்கு சைனாவுக்கு வெனிசுவேலாவினுடைய எண்ணெய், கச்சா எண்ணெய் விற்கப்பட்டது.
இப்ப ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா அந்த கன்செஷனை எடுத்துருவேன்ட்டார். அப்ப யாருக்கு அடி? சைனாவுக்கு தான் அடி. அப்ப இந்தியாவுக்கு என்ன பண்ணுவாரு அப்படின்னா, இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபது டாலர் இருந்தது, கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது டாலர் பிரெண்ட் க்ரூட் ஆயில் மட்டும் நான் பேசுறேன். போயிட்டு திருப்பி வந்து இப்ப அறுபத்தி நாலு அறுபத்தி ஐந்து டாலர்ல இருக்கு இன்னைக்கு தேதியில. கிட்டத்தட்ட அதுலேருந்து ஒரு ஒரு பத்து சதவீதமோ இல்லை பதினைந்து சதவீதமோ குறைத்து தான் இந்தியாவுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நெகோசியேஷன்லாம் நடக்கும், பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அதைத்தான் வந்து இந்த நெகோசியேஷன்ங்கிற வார்த்தை வந்த உடனே எனக்கு எது ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா, அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் அவர் ஜெய்ப்பூர்ல ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்திருந்தார். வந்துட்டு பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தணும்லாம் சொல்லிட்டு வந்திருந்தார். அப்ப வந்து அந்த ஜெய்ப்பூர்ல இருந்த ஒரு கருத்தரங்கத்துல என்ன பேசினார்னா, பாரத பிரதமர் மோடி மிக மிக நாட்டுப்பற்று உடையவர், தன் நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்பவர், தன் நாட்டை எதற்காகவும் விட்டு கொடுக்காதவர். அதை சொல்லிட்டு எ டஃப் நெகோசியேட்டர் அப்படின்னு, அதாவது மிக மிக கடினமான பேரம் பேசக்கூடியவர் வர்த்தகத்துல அப்படின்னு அவர் சொன்னார். ஜேடி வான்ஸ் சொல்லியிருக்காரு. அதை இதை வச்சுதான் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இதோ பாரு வர்த்தக ஒப்பந்தம் இந்தியாவுடன் ஆகிவிட்டது அப்படின்னு கூவிக்கிட்டு இருந்த ட்ரம்ப்புக்கு கோபம் வந்து வரி அதிகப்படுத்தினார், எரிச்சல் அடைந்தார். ஆனா ஜேடி வான்ஸ் உண்மையை உணர்ந்து போய் சொல்லியிருக்காரு, ரொம்ப கஷ்டம்பா பாரத பிரதமர் மோடி அவர்களோடலாம் வச்சுக்காத. ஸோ இந்த நெகோசியேஷன் அப்படின்னு வரும்போது அந்த பாயிண்ட் எனக்கு ஞாபகம் வந்தது. அதனாலதான் அதை ஹைலைட் பண்ணி உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பல விஷயங்கள் இருக்கு. மீண்டும் சந்திப்போம்.